அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, tenth Tamil ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டில் புதிய பாடத்திட்டத்தின்படி இயல் ஒன்று இயல் ரெண்டு நம்ம கம்ப்ளீட்டாக பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ இயல் மூணில் வந்து இதுக்கு முந்தைய வீடியோவில் விருந்து போற்றுறதும், காசி காண்டம், முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ், கோபாலபுரத்து மக்கள், தொகா நிலை தொடர்கள் இதெல்லாம் பார்த்து முடிச்சாச்சு. இப்போ வந்து திருக்குறள் அதில் விட்டு போயிடுச்சு, அதை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். அது வாழ்வியல் இலக்கியம் திருக்குறள் இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறோம். இதில் வந்து ஒழுக்கமுடைமையில் மூணு பாட்டும், மெய் உணர்தில் ரெண்டும், பெரியோரை துணை கோடல் இதில் வந்து மூன்றும், கொடுங்கோன்மை இதில் வந்து ரெண்டும், கண்ணோட்டத்தில் மூன்றும், ஆள்வினை உடைமை இதில் வந்து நான் ஐந்தும், நன்றியில் செல்வம் இதில் வந்து ரெண்டும், மொத்தம் இருபது திருக்குறள் கொடுத்துருக்காங்க. அந்த பாடலும் அதோடைய விளக்கமும் இதில் டீட்டெயிலாக பார்த்துருவோம். இதை மட்டும் இல்லாமல் மனப்பாட பாடல்களும் கொடுத்துருக்காங்க. முதல்ல வந்து ஒழு ஒழுக்கம் உடைமை இதில் வந்து முத பாடலாக ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் எல்லோருக்கும் சிறப்பை தரனால அந்த ஒழுக்கத்தை வந்து உயிரினும் மேலாக வச்சு பேணி பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ரெண்டாவது குறள் பார்த்தீங்கன்னா, ஒழுக்கத்தின் எய்துவார் மேன்மை இழுக்கத்தின் எய்துவார் எய்தாப்பள்ளி. இப்போ வந்து ஒழுக்கமாக வாழ்கிறது வந்து எல்லோருக்கும் மேன்மை அடைவாங்க. ஒழுக்கம் தவறுவங்க வந்து அடைய முடியாத பள்ளிகளுக்கு உட்படுவாங்க அப்படிங்கிறது இந்த குறளுடைய மீனிங்கு. மூன்றாவது, உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலக்கட்டும் கல்லார் அறிவில்லாதார். உலகத்தோட ஒத்து வாழாதவங்க கட் கல்ல பல நூல்களை கற்றிருந்தாலும் அவங்க அறிவில்லாதவங்க தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாலாவது மெய் உணர்தலை ரெண்டு பாட்டு கொடுத்துருக்காங்க. எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. இது மனப்பாட பாடல். எந்த பொருள் எந்த இயல்பாக இருந்தாலும் அந்த பொருளுடைய உண்மை பொருளை காண்றதுதான் அறிவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. ஐந்தாவது, காமம் வெகுளி மயக்கம் இவை மூன்றின் நாமம் கெட கெடும் நோய். காமம்னா என்னன்னா ஆசை, வெகுளினா சினம், மயக்கம்னா அறியாமை. இந்த மூன்றும் அழிஞ்சா அதனால வர்ற துன்பமும் அழியும் அப்படிங்கிறது இந்த குறளுடைய மீனிங். அடுத்து பெரியாரே துணை கொடல். இந்த பாடலில் வந்து ஆறாவது நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரே பேணி தமர கொள்ளல் அப்படி கொடுத்துருக்காங்க. கிழத்துக்கரிய பேர்களுக்கெல்லாம் பெரும்பேர் என்னன்னா பெரியோரை போற்றி துணையாக்கி கொண்டு வாழ்றதுதான் சொல்லியிருப்பாங்க. அதுக்கு நெக்ஸ்ட்டு, இடிப்பாரே இல்லாத ஏமாற மன்னன் கெடுப்பார் இல்லானும் கெடும். குற்றம் கண்ட பொழுது இடிந்து கூடும் பெரியோரை துணை கொள்ளாத பாதுகாப்பற்ற மன்னன் வந்து பகைவர் இன்றியும் தானே கெடுவான். அதாவது குற்றம் கண்டு சொல்கிற பெரியோர்களுக்கு துணை இல்லாமல் இருக்கிற ம மன்னன் இருக்காங்கல்ல, அவங்க பகைவர் இல்லாட்டாலும் அவங்களாவே அந்த அழிஞ்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த குறளுக்கு ஒரு விளக்கம். அது நெக்ஸ்ட்டு, எட்டாவது, பல்லார் பகை கொள்ளலின் பத்தடு பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர் கைவிடல். அதாவது தான் ஒருவனாக நின்று பலரோடு பகை மேற்கொள்வதை காட்டிலும் பல மடங்கு தீமை தருவது வந்து நற்பனுடைய நட்பை கைவிடுறது. பல்லார் பகை கொள்ளலின் பத்தடுத்த தீமெந்தே நல்லார் தொடர் கைவிடல். இதுக்கு என்ன மீனிங் பார்த்தீங்கன்னா, தனியாக இருந்து பலர்கிட்ட பகையாக இருக்கிறத காட்டிலும் பல மடங்கு தீமை தருது என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்ல பண்புடையவருடைய நட்பை கைவிடுறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் கொடுங்கோன்மை. வேலோடு நின்றான் இடு வென்றதும் போலும் கோலோடு நின்றான் இரவு. ஆட்சி அதிகாரத்தை கொண்டுள்ள அரசன் வந்து தன் அதிகாரத்தை கொண்டு வரி விதிக்கிறதும் வேல் போன்ற ஆயுதங்களை காட்டி வழிபறி செய்யறதுக்கு நிகராகும். அதாவது ஆட்சி அதிகாரத்தை கொண்டிருக்க அரசன் வந்து தன் அதிகாரத்தை கொண்டு வரி விதிக்கிறதுக்கு விதிப்பது எப்படி இருக்கு, எப்படிப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா வேல் போன்ற ஆயுதங்களை காட்டி வழிபறி செய்யறதுக்கு சமமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பாட்டு வந்து உவமை அணி. வேலோடு நின்றான் இடுவென்றதும் போலும், இந்த போலுங்கிற வார்த்தை வந்ததுனால இந்த இந்த இதை வந்து உவமை அணி. அதுக்கடுத்து பத்து, நாள்தோறும் நாடி முறை செய்யா மன்னன் நாள்தோறும் நாடு கெடும். இதுக்கு என்ன விளக்கம்னு பார்த்தீங்கன்னா, தன் நாட்டில் வந்து நிகழ்கிற நன்மை தீமைகளை ஒவ்வொரு நாளும் ஆராய்ச்சி செஞ்சு ஆட்சி செய்யணும் மன்னன். அப்படி ஆட்சி செய்யாதவங்க இந்த நாட்டை கொஞ்சம் கொஞ்சமாக இழக்க நேரிடும். பண் என்னாம் பாடற்கியல்பென்றேல் கண் என்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண். பாடலோடு பொருந்தவில்லைன்னா இசையால் என்ன பயன்? அதாவது பாடலுக்கு வந்து பொருத்தம் இல்லாமல் இருந்துச்சுன்னா அந்த இசை இருந்து என்ன பயன்? அது போலவே இரக்கம் இல்லாமல் இருந்தால் அந்த கண்களுக்கு என்ன பயன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து எடுத்துக்காட்டு உவமை அணி. பண் என்னாம் பாடற்கியல்பென்றேல் கண் என்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண். இது வந்து மனப்பாட பாட்டு நல்லா பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு, கருமம் சிதையாமல் கண்ணோட வல்லார் குரிமை உடைத்தி உலகு. நடுநிலையாக கடமை தவறாமல் இரக்கம் காட்டுவதற்கு இவ்வுலகமே உரிமையுடையது அப்படின்னு இருக்காங்க. அதாவது யாருமே தவறு இருந்தாலும் நம்ம நடுநிலையாக இருந்து கடமை தவறாமல் அவங்களுக்கு இரக்கம் காட்டுறவங்களா இருந்தால் அவங்களுக்கு வந்து இந்த உலகமே உரிமையுடையதாக இருக்கும். அடுத்து நெக்ஸ்ட்டு, பெயர் கண்டும் நஞ்சுண்டமேவர் நயன்தக்க நாகரிகம் வேண்டுபவர். விரும்பத்தகுந்த இரக்க இயல்பு இயல்பை வந்து கொண்டவங்க பிற நன்மை கருதி தமக்கு நஞ்சை கொடுத்தாலும் அதில் உண்ணும் பண்பாளர் ஆவாங்க. அதாவது விரும்பத்தக்க இரக்க இயல்பு கொண்டவங்க பிறர் வந்து நன்மை நினச்சி அவங்களுக்கு விஷத்தை கொடுத்தாலும் அதை உண்ணும் பண்புடையவங்களாக இருப்பாங்க. அடுத்து ஆள்வினை உடைமை. இதில் ஒரு அஞ்சு பாடல் கொடுத்துருக்காங்க. அதில் மொதல் பாடல் வந்து மனப்பாடம் செயலாக கொடுத்துருக்காங்க. அருமை உடைத்தென்றா சாவாமை வேண்டும் பெருமை முயற்சி தரும். ஒரு செயல் வந்து முடிதற்கு இயலாது அப்படின்னு எண்ணி சோர்வு அடை அடைய அடையாதிருக்கணும். அந்த செயல் முயற்சியுடன் முடிப்பு தான் பெருமை தரும். அதாவது ஒரு செயல் வந்து முடிப்பதற்கு முடியாது அப்படின்னு எண்ணி சோர்வு அடையாமல் இருக்கணும். அப்படி அடையாமல் இருந்தால் தான் அந்த செயலை வந்து முயற்சியுடன் முடிப்பது பெருமை தரும். அருமை உடைத்தென்றா சாவாமை வேண்டும் பெருமை முயற்சி தரும். அப்புறம் பதினைந்தாம் பாடல் பாருங்க. தாளாண்மை என்னும் தகைமைக்கண் தங்கிற்றே வேளாண்மை என்னும் செருக்கு. விட விடாமுயற்சிங்கிற பண்பு, உயர் பண்பு கொண்டவங்கிறவங்களால தான் பிறருக்கு உதவுற என்ற உயர்நிலையை அடைய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு, முயற்சி திருவினையாக்கும் முயன்றின்மை இன்மை புகுத்தி விடும். முயற்சி திருவினையாக்கும் முயன்றின்மை இன்மை புகுத்தி விடும். முயற்சி செஞ்சால் ஒருவருக்கு செல்வம் பெருகும், முயற்சி இல்லைன்னா அவங்களுக்கு என்ன வந்து என்ன வரும்னா வறுமை வந்து சேரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் பொறியின்மை யாருக்கும் பழி அன்றிர்வர் வரிந்தால் வினை இன்மை பழி. ஐம்புலனில் ஏதாவது குறை இருந்துச்சுன்னா அது இழிவாக கிடையாது. அதாவது கை ஊனம், கால் ஊனம், அந்த மாதிரி ஏதாவது ஒரு குறைகள் இருந்துச்சுன்னா அது இழிவானது கிடையாது. அறிய வேண்டியதை அறிஞ்சு முயற்சி செய்யாமல் இருக்கிறது தான் இழிவு. உழையும் உப்பக்கம் காண்பார் உழைவின்றி தாளான்று நற்றுபவர். சோர்வு இல்லாமல் முயற்சி செய்பவங்க வந்து செய்கின்ற செயலுக்கு இடையூறாக வர்ற முன்வினையும் தோற்கடித்து வெற்றி அடைவாங்க. நன்றியில் செல்வம். கொடுப்பதுவும் தூய்ப்பதுவும் இல்லார் கடுக்கிய கோடி உண்டாயினும் இல். பிறருக்கு கொடுக்க கொடுக்காமலும் தானும் அனுபவிக்காமலும் இருப்பவங்க வந்து அடுக்கடுக்காக பல கோடி பொருட்களை பெற்றிருந்தாலும் அதெல்லாம் பயன் இல்லை. அதை பிறகு கொடுக்காம அதை நாமும் அனுபவிக்காமல் சேர்த்து சேர்த்து வச்சுருந்தாங்கன்னா அந்த பொருள் நிறைய பொருள் இருந்தாலும் அதனால் அவங்களுக்கு எந்த ஒரு பயனும் இல்லை. இருபதாவது பாடல். இது வந்து நொச்சப்படாதவன் செல்வம் நடு ஊருள் நச்சு மரம் பழுத்தற்று. இது வந்து உவமை அணி. தற்றுன்னு முடிஞ்சிருக்குல்ல, அப்படின்னா அது உவமை அணி வரும். பிறருக்கு உதவி செய்யாததுனால ஒரு ஒரு நாளும் விரும்பப்படாதவங்க பெற்ற செல்வம் வந்து ஊரில் நடுவில் ந நச்சு மரம் பழுத்தது போல இருக்கும். அதாவது பிறருக்கு உதவி செய்யாமலும் யார் யாருமே விரும்பாமல் வெறுக்கிறவங்களா இருக்கிறவங்களுடைய அவங்க பெற்றிருக்க செல்வம் வந்து ஊர் நடுவில் இருக்கிற மரம் நச்சு மரம், அதாவது விஷ மரத்தில் எப்படி பழங்கள் பழுத்து வேஸ்ட் ஆகுமோ அதே போல் வேஸ்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்குரிய அர்த்தம் வந்து இந்த இது இதுக்குரிய ப அணி வந்து உவமை அணி. நச்சுப்படாதவன் செல்வம் நடுவூருள் நச்சு மரம் பழுத்தற்று. இல்லை மனப்பாடம் பாட்டு மட்டும் ஒன் செகண்ட் சொல்லிடுவோம். எப்பொருள் எத்தன்மைதாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. பல்லார் பகை கொள்ளலின் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர் கைவிடல். பண்ணென்னாம் பாடற்கியம்பென்றேல் கண்ணென்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண். அருமை உடைத்ததென்ற சாவாமை வேண்டும் பெருமை முயற்சி தரும். முயற்சி திருவினையாக்கும் முயன்றின்மை இன்மை புகுத்திவிடும்.
அவ்வளோதான் இதில் இருக்க மனப்பாட பாட்டு. இல்லை அணியும் நல்லா பார்த்துக்கோங்க, என்னென்ன பாடலுக்கு என்னென்ன அணி வருது அதை நல்லா பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு மனப்பாட பாட்டும் நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்து நூல்வெளி பார்த்துருவோம். பெருநாவலர், முதற்பாவலர், பொய்யில் புலவர் முதலிய பல சிறப்பு பெயர்களால் குறிக்கப்படும் திருவள்ளுவர் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். திருக்குறள் வந்து உலகின் பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட சிறந்த நூலாகும். இந்நூல் அறம், பொருள், இன்பம் எனும் முப்பால் பகுப்பு கொண்டது. திருக்குறளில் அறத்துப்பாலில் முப்பத்தி எட்டு அதிகாரங்களும், பொருட்பாலில் எழுபது அதிகாரங்களும், இன்பத்துப்பாலில் இருபத்தி ஐந்து அதிகாரங்களும், நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்கள் உள்ளன. அதிகாரத்துக்கு பத்து குறட்கள் வீதம் மொத்தம் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறட்பாக்கள் உள்ளன. அறத்துப்பாலில் பாயிரவியல், இல்லறவியல், துறவியல், ஊழியல் என்று நான்கு இயல்கள் கொண்டது. பொருட்பால் அரசியல், அமைச்சியல், ஒழிப்பியல் என்று மூன்று இயல்களை கொண்டது. இன்பத்துப்பால் களவியல், கற்பியல் என்று இரண்டு இயல்களை கொண்டது. திருவள்ளுவருடைய வேறு பெயர்கள் பார்த்துக்கோங்க. பெருநாவலர், முதற்பாவலர், பொய்யில் புலவர். அவர் வந்து ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். லோன் செகண்ட் அறத்துப்பாலில் முப்பத்தி எட்டு அதிகாரங்கள் இருக்குது, பொருட்பாலில் எழுபது அதிகாரங்கள் இருக்குது, இன்பத்துப்பாலில் இருபத்தி ஐந்து அதிகாரங்கள். மொத்தம் வந்து நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்கள், ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறப்பாக்கள் உள்ளன. அறத்துப்பாலில் பார்த்தீங்கன்னா நான்கு இயல்கள். அதில் என்னென்ன இயல்னு பார்த்துருங்க. பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல். பொருட்பாலில் மூன்று இயல்கள், அரசியல், அமைச்சியல், ஒழிப்பியல். இன்பத்துப்பாலில் களவியல், கற்பியல் இரண்டு இயல்கள் கொண்டது. அடுத்து நெக்ஸ்ட் உவமை அணினா என்னென்னு பார்த்துருவோம். ஒரு பொருளை அதனோடு தொடர்புடைய மற்றொரு பொருளோடு ஒப்பிட்டு கூறுவது உவமை அணின்னு சொல்லியிருக்காங்க. உவமை, உவமேயம், உவமை உறுப்பு அங்கே இடம்பெறும். உவமை உறுப்பு வெளிப்படையாக வரும். அப்படி வந்து அது பேர் உவமை அணின்னு சொல்லுவாங்க. உவமைன்னு என்ன பாருங்க, வேல் போன்ற ஆயுதங்களை காட்டி வழிப்பறி செய்வார். அந்த இதில் வந்து ஒன்பதாவது குறளில் இருக்கிற இந்த பாட்டை கொஞ்சம் பார்த்துக்குவோம். வேலோடு நின்றான் இடு வென்றதும் போலும் கோலோடு நின்றான் இரவு. இது வந்து உவமை அணி வந்திருக்கு. இதில் வந்து வேல் போன்ற ஆயுதங்களை காட்டி வழிப்பறி செய்ய வந்த உவமை. உவமைன்னு பார்த்தீங்கன்னா செங்கோல் தாங்கி அதிகாரத்தால் வரி விதிக்கும் மன்னன் தான் உவமேயம். உவமை உறுப்புங்கிறது போலுங்கிற உறுப்பு நேரடியாக வந்திருக்கா, வெளிப்படையாக வந்தால் தான் என்னது உவமை அணின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு நச்சப்படாதவன் செல்வம் நடு ஊருள் நச்சுமரம் பழுத்தற்று. இந்த பாடலில் உவமை என்னன்னு பார்த்தீங்கன்னா நடு ஊரில் பழுத்த நச்சு மரம். உவமையை வந்து உதவி செய்ய விரும்பாதவன் பெற்ற செல்வம் தான் உவமேயம். இதில் வந்து உவமை உறுப்பு அற்றுங்கிற உறுப்பு இது வெளிப்படையாக வந்திருக்கா, வந்திருக்குல்ல, கடைசியில் அற்று முடிஞ்சிருக்கு. இது அற்றுங்கிறது வெளிப்படையாக வந்திருக்கு. அதனால் இது ஒரு உவமை அணி. இது எடுத்துக்கிற உவமை அணிக்கு விளக்கம் பார்த்துருவோம். திருக்குறளில் பதினாறு குறளில் பாருங்க. பண்ணென்னாம் பாடற்கேபென்றேல் கண் என்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண். இந்த திருக்குறளில் உவமை வந்து பாடலோடு பொருந்தாத இசை. உவமையை வந்து இரக்கம் இல்லாத கண். உவமை உறுப்பு வந்து மறைஞ்சு வந்திருக்கு. அதாவது ஒரு பொருளை அதோடு தொடர்புடைய மற்றொரு பொருளை ஒப்பிட்டு கூறும்போது உவமை உவமேயம் ஆகிய இடம்பெற்றிருக்கும். ஆனால் உவமை உறுப்பு வந்து மறைஞ்சு வந்தால் அது எடுத்துக்காட்டு உவமையணி, வெளிப்படையாக வந்தால் அது வந்து உவமையணி. அவ்வளோதான் இதில் இருக்க விளக்கம். அடுத்து நெக்ஸ்ட்டு குருவினால பாருங்க, நச்சப்படாதவன். இதுக்கு வந்து நச்சப்படாதவன் செல்வம் இத்துறையில் வண்ணமிடப்பட்ட சொல்லுக்கு பொருள் தரேன்னு கொடுத்துருக்காங்க. நச்சப்படாதவனுக்கு என்ன பொருள் பார்த்தீங்கன்னா பிறருக்கு உதவி செய்யாததால் ஒருவராலும் விரும்பப்படாதவன் பெற்ற செல்வம். அடுத்து பொருளுக்கேற்ற அடியே பொறுத்துக. உயிரை விட சிறப்பாக பேணி காக்கப்படும் உயிரினும் ஓம்பப்படும். உயிரின் நடுவில் நச்சு மரம் பழுத்தது போன்றது நடு ஊருள் நச்சு மரம் பழுத்தற்று. ஒழுக்கத்தின் வழி உயர்வு அடைவர் ஒழுக்கத்தின் எய்துவார் மேன்மை. அதாவது உயிரை விட சிறப்பாக பேணி காக்கப்படும் உயிரினும் ஓம்பப்படும். ஊரின் நடுவில் நச்சு மரம் பழுத்தது போன்றது என்னன்னு கேட்டிங்கன்னா நடு ஊருள் நச்சு மரம் பழுத்தற்று. ஒழுக்கத்தின் வழி உயர்வு அடைவர் ஒழுக்கத்தில் எய்துவர் மேன்மை. அப்புறம் வேலோடு நின்றான் இடு என்றது போலும் கோலோடு நின்றான் இரவு. இந்த குறளை பயின்று வரும் அணி என்னன்னு கேட்டிங்கன்னா உவமை அணி. கவிதை தொடர்கள் தண்ணீர் நிறைந்த குளம் தவி. ஒரு கவிதை வந்து கொடுத்துருக்காங்க, அந்த படம் கொடுத்துருக்காங்க. அந்த படத்தை வச்சு நம்ம இந்த கவிதைகள் நம்ம நிறைவு பண்ணணும். அது என்னங்கிறத பார்த்துருவோம். தண்ணீர் நிறைந்த குளம் தவித்தபடி வெளிநீட்டும் கை கரையில் கைபேசி படம் எடுத்ததடி எடுத்தபடி கரங்களை நீட்டி நிற்கும் மனிதர்கள் இன்றைய அவர்களின் நிலை. நாளை நமக்கென்றால் என்ன செய்வது என்று உணராமல் முகநூலில் முத்திரை பதிப்பவர்கள் இவர்கள். அடுத்து திருக்குறள் பற்றிய கவிதை பாருங்க. உரை ஊற்றி ஊற்றி பார்த்தாலும் புளிக்காத பால் தந்தை தந்த தாய்ப்பால் முப்பால். இது யார் எழுதுனது பார்த்தீங்கன்னா அறிவுமதி. அடுத்து நெக்ஸ்ட் வீடியோவில் மரக்கணிங்கிற பாடத்தை பார்த்துடலாம். Thank you friends. இந்த வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.